திரு சிற்றம்பலம். திருவுந்தியார் தில்லையில் அருளியது. கோபப்பிரசாதம், ஞானவெற்றி, கலித்தாழிசை. உந்தி என்பது மகளிர் விளையாடும் விளையாட்டுகளில் ஒன்று. சிறுமியர்கள் கீழே குத்துக்கால் இட்டு அமர்ந்தும் திடீரென்று பறவை போல் கைகளை விரித்துக் கொண்டு எழுந்து ஓடிச் சென்று மறுபடியும் தங்களது கைகளை மடக்கிக் கொண்டு அமர்ந்தும் இவ்வாறு மீண்டும் மீண்டும் அமர்ந்தும் எழுந்தும் தொடர்ந்து விளையாடுவதை உந்தி விளையாட்டு என்று கூறுவார்கள். மாணிக்கவாசகர் மகளிரை முன்னிலைப்படுத்தி பாடிய பாடல்களின் வரிசையில் இந்த பாடலையும் வைத்துள்ளார். அமர்ந்த நிலையிலிருந்து எழுந்து குதித்து மீண்டும் அமரும் நிலைக்கு ஏற்றவாறு இந்த பாடல்கள் அமைந்துள்ளன. வளைந்தது வில்லு என்றபோது அமர்ந்தவர்கள் எழுவதும், விளைந்தது பூசல் என்றபோது கைகளை விரித்து குதிப்பதும், உளைந்தன முப்புறம் என்றபோது விரித்த கைகளை சிறகு போன்று அசைப்பதும், ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீபர என்றபோது அமர்வதுமாக செயல்கள் அமையும் வண்ணம் இயற்றப்பட்ட பாடல்கள். இந்த பதிகத்தின் பாடல்களில் பெரும்பாலும் பெருமானின் வீர செயல்கள் குறிப்பிடப்படுகின்றன. திருவுந்தியார் பாடலுக்கு தலைவனின் வெற்றியை வாயார புகழ்ந்து துள்ளி குதித்தவாறு மகளிர் பாடுதல் என்று விளக்கம் அளிக்கப்படுகின்றது. மாணிக்கவாசகர் திரிபுரம் எரித்தது, தக்கனது வேள்வியை அழித்தது, பிரம்மனின் தலையை கொய்தது, அரக்கன் ராவணனின் செருக்கை அடக்கியது ஆகிய வீர செயல்களை இந்த பதிகத்தில் குறிப்பிடுகின்றார். பெரியோர்கள் இந்த பதிகத்தின் உட்கருத்து ஞானவெற்றி என்று குறிப்பிடுகின்றனர். நமது எதிரிகளை வெற்றி கொள்வதற்கு இந்த பதிகம் ஓத வேண்டும் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். பாடல் 1. வளைந்தது வில்லு, விளைந்தது பூசல், உளைந்தன முப்புறம் உந்தீபர உந்தீபர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீபர. பெருமான் வில்லை வளைத்த அந்த ஒரு நொடியிலே புறங்கள் மூன்றும் எரிந்தமையால் விளைந்தது பூசல் என்ற தொடர் மூலம் போர் நடைபெற்றது என்று குறிப்பிட்டாலும் உண்மையில் போர் ஏதும் நடைபெறவில்லை என்றே புராணங்கள் உணர்த்துகின்றன.
மூன்று கோட்டைகளும் ஒரே நேர்கோட்டினில் இருக்கின்ற சமயத்தில் மட்டுமே அந்த கோட்டைகள் எரிக்கப்பட முடியும் என்பது திரிபுரத்து அரக்கர்கள் பெற்றிருந்த வரம். எனவே திரிபுரத்து அரக்கர்கள் அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒன்றை விட்டு மற்றவை விலகியிருந்தாலே போதும். ஆனால் அதற்கான கால அவகாசத்தை திரிபுரத்து அரக்கர்களுக்கு அளிக்காமல் பெருமான் அந்த கோட்டைகளை எரித்து அழித்தார் என்பது புலனாகின்றது. எனவே விளைந்தது என்ற சொல்லுக்கு தொடங்கியது என்று பொருள் கொள்வது பொருத்தம். வில்லுமேரு மலையாகிய வில் பூசல் போர் உளைந்தன் துயர் அடைந்தன முப்புரம் என்ற சொல்லினை உளைந்தன மற்றும் ஒருங்குடன் வெந்தவாறு ஆகிய இரண்டு தொடர்களுடன் கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். பெருமான் தான் ஏந்தியிருந்த வில்லினை வளைத்து போர் தொடங்கிய அந்த நொடியிலேயே வில் அம்பிலிருந்து விடுபட்டு மிகவும் வேகமாக மூன்று கோட்டைகளையும் துளைத்துச் சென்று அழித்தது என்பதால் பெருமான் வில்லினை வளைத்த செயலை திரிபுரத்து அரக்கர்கள் உணரும் முன்னமே அந்த கோட்டைகளை நோக்கி ஏவப்பட்ட அம்பு தனது செயலை முடித்துவிட்டது என்பதால் அந்த அரக்கர்கள் போரிடும் வாய்ப்பு அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்னரே அவர்களது மூன்று கோட்டைகளும் அழிந்து விடுகின்றன. இருவரும் ஒருவரை எதிர்த்து போரிட்டால்தானே சண்டை நடந்தது என்று நாம் சொல்ல முடியும். பொழிப்புரை. பெருமான் தான் ஏந்தி இருந்த வில்லினை வளைத்து அம்பினை எய்து போரினை தொடங்கிய அந்த நொடியே வில்லிருந்து விடுபட்ட அம்பு மூன்று கோட்டைகளையும் துளைத்து ஒருங்கே தீயினில் வேவச் செய்து அந்த கோட்டைகளிலிருந்த அரக்கர்களை துயரடையச் செய்து அழித்தது. மிகவும் துரிதமாக செயல்பட்ட பெருமானின் ஆற்றலையும் மூன்று கோட்டைகளையும் ஒரே சமயத்தில் அழித்த வீர செயலை பாடிய வண்ணம் நாம் உந்தி விளையாடுவோமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் NathaSadhu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருவுந்தியார் பாடல்களுடன் விளக்கமும் பொழிப்புரையும் வர உள்ளது. திருச்சிற்றம்பலம்.